ஓம் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று தை 23 பிப்ரவரி 5 திங்கட்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இந்நாளிலே போட்டிகளிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய சக போட்டியாளர்கள் ஒன்று உங்களுடைய வழியிலிருந்து விலகுவார்கள், அல்லது அவர்களை விட உங்களுடைய திறமை அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும், முயற்சி அதிகமாக இருக்கும். தேவையானதை விட அதிகம் இன்றைக்கு நீங்கள் பாடுபடுவீர்கள், கடினமாக உழைப்பீர்கள், நிறைய கற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பீர்கள். உங்களுடன் இருக்கக்கூடியவர் உங்களை நெருங்க முடியாத அளவிற்கு வேகமாக வேகமாக சாமர்த்தியமாக நீங்கள் செயல்படுவீர்கள். அனைவருக்கும் சிம்ம சொப்பனமாக காட்சி தருவீர்கள். பிறர் உங்களை வியந்து பார்க்கக்கூடிய வண்ணம் சிறப்பாக செயல்படுவீர்கள். மனோதிடமும் உடல் ஆரோக்கியமும் நல்ல ஆற்றலும் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்ற உத்வேகமும் உங்களை வளர்க்கும் இந்நாளிலே. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, அறிவுபூர்வமாக இன்றைக்கு நீங்கள் செயல்படுவீர்கள். அறிவாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் தோல்வியை கண்டு அஞ்ச மாட்டார். எதனால் தோல்வி ஏற்பட்டது என்று சிந்திப்பார். அறிவுபூர்வமாக இல்லாத ஒருவர் தோல்வி ஏற்படும் போது புலம்ப ஆரம்பித்து விடுவார். அல்லது பிறர் மீது பழி போடலாமா, எப்படி பழி போடுவது, யார் மீது குற்றம் சுமத்துவது என்று சிந்திப்பார். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் அறிவுபூர்வமாக செயல்பட்டு உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய பின்னடைவிற்கு உண்டான வழிகளை, காரணங்களை தெரிந்து அதை சரிப்படுத்தக்கூடிய உபாயங்களை அறிந்து கொள்வீர்கள். அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாக இருக்கும். ஒரு நாள் வெற்றி கொடுத்தால்தான், பொருள் கொடுத்தால்தான் சிறந்த நாள் என்பது கிடையாது. பிரயோஜனமான பயனுள்ள விஷயங்களை தெரிந்து கொண்டாலும் கூட அது நல்ல நாளே. அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மிதுன ராசி அன்பர்களே, இடமாற்றம் ஏற்பட்டு புது இடங்களுக்கு சென்றவர்கள் இப்போது நல்ல நண்பர்களை பெறுவீர்கள். அக்கம் பக்கத்தார் இப்போது உங்களுக்கு நெருக்கமானவர்களாக மாறுவார்கள். உடன் பணிபுரியக்கூடியவர்களுடைய ஆதரவை இப்போது நீங்கள் பெறுவீர்கள். அதாவது இன்றைய நாளிலே தனித்து செயல்படுவதை விட கூட்டாக முயற்சிக்கும் போது பலன் கிடைக்கும். அதே போன்று உடன் இருக்கக்கூடியவரை அனுசரித்து செல்லக்கூடிய அமைப்பும் கூட முக்கியம். நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே எல்லோரும் ஒரே மாதிரியாக நடந்து கொள்ள மாட்டார்கள்.
பொதுவாக எல்லோரும் நல்லவரும் கிடையாது, அனைவரும் தீயவரும் கிடையாது. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தீய குணமும் நல்ல குணமும் இருக்கும். எது அதிகமாக இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி, இதை நீங்கள் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படியாக அதிக நல்ல குணங்கள் இருக்கக்கூடியவர்களோடு நீங்கள் பழகுவதிலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கடகராசி அன்பர்களே, நினைத்ததை இன்றைக்கு நீங்கள் சாதிப்பீர்கள். ஒருவர் தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்றால் முதலிலே பொறுமை இருக்க வேண்டும். பிறகு சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, நிறைய கற்றுக்கொள்வது, உறுதியுடன் இருப்பது, போராடுவது, இப்படிப்பட்ட குணங்கள் இருக்கக்கூடியவர் தான் நினைத்ததை சாதிக்க முடியும். இந்த குணங்கள் அனைத்தும் இப்போது உங்களிடத்திலே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலனை இன்றைக்கு நீங்கள் அடைவீர்கள். உங்களுடைய காத்திருப்பு, உங்களுடைய கடுமையான உழைப்பு, உங்களுடைய நீண்ட காலத்துடைய முழுமையான திறனை வெளிப்படுத்தியது, இவை அனைத்தும் சேர்ந்து உங்களுக்கு இந்நாளிலே பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி. சிம்மராசி அன்பர்களே, பண விஷயத்திலே இன்றைக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பொதுவாக கடன் கொடுக்கும்போது பல முறை நாம் சிந்திப்போம். இந்த கடனை சரியான நபருக்கு கொடுக்கின்றோமா? இவர் உண்மையைத்தான் கூறி பணம் வாங்குகின்றாரா? ஒருவேளை இவர் கொடுக்க முடியாவிட்டால், கொடுக்காமல் போய்விட்டால் இவரிடத்திலிருந்து நம்மால் வசூல் செய்ய முடியுமா என்று. அதைவிட அதிகமாக கடன் வாங்கும்போது சிந்திக்க வேண்டும். இந்த கடனை கட்டாயம் வாங்கித்தான் ஆக வேண்டுமா? வாங்காமல் நம்மால் சமாளிக்க முடியுமா? வாங்கினால் திரும்ப அடைப்பதற்கு உண்டான வருமானம் நமக்கு கிடைக்குமா? இப்படி சிந்திக்க வேண்டியது அவசியம். ஆனால் பெரும்பாலும் நாம் கடன் கொடுக்கும்போது தான் அதிகமாக சிந்திக்கின்றோம். கடன் கிடைக்கின்றது என்றால் வாங்கிக் கொள்ள தயாராக இருக்கின்றோம். அப்படியாக இந்நாளிலே பண விஷயத்திலே நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்துவிட்டால் வரும் முன் உங்களை காத்து கொள்ளலாம். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். கன்னிராசி அன்பர்களே, மனதிலே இன்றைக்கு உறுதி இருக்க வேண்டியது அவசியம். சஞ்சலமான மனதை கொண்டு எந்த சாதனையும் செய்ய முடியாது. அவநம்பிக்கை கொண்டவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது. நம்பிக்கை இருக்க வேண்டும். சஞ்சலம் இல்லாமல் உறுதி தெளிவு இருக்க வேண்டும். இதை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு மன ரீதியாக தியானம் செய்வதும் யோகாசனங்கள் செய்வதும் ஒரு வகை. அடுத்ததாக நிறைய நல்ல புத்தகங்களை வாசிப்பது, பிறகு ஆன்மீக ஈடுபாடு கொள்வது, பெரியோரை குருவை முழுமையாக நம்புவது. இதை நீங்கள் செய்தால் போதுமானது. உங்களுடைய மனதிலே உறுதி பிறக்கும், உங்களுடைய மனதிலே தெளிவு பிறக்கும். அப்பொழுது உங்களுடைய பாதை எது என்பது தெரியும். அந்த பாதையிலே நீங்கள் சரியாக பயணிக்க முடியும். அப்படி பயணித்து பலனை அடைய முடியும். அப்படியாக இன்றைக்கு பெரியவர்களுடைய துணையை, நல்ல புத்தகங்களை வாசிப்பதை, ஆன்மீக ஈடுபாட்டை நீங்கள் கை கொண்டால் வெற்றி தரக்கூடிய நாள் இது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி.
துளாராசி அன்பர்களே, உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு இருந்தாலோ இழப்பீடுகளை நீங்கள் செலுத்த வேண்டியது இருந்தாலோ அதையெல்லாம் இப்போது நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். குற்றமற்றவர் என்று உங்களை நிரூபிக்க முடியும். பொதுவாக கிரகநிலைகளை பொறுத்து அனைத்து விஷயங்களும் நடக்கின்றது. நமக்கு கிரகநிலைகள் சாதகமாக இல்லாத போது நமக்கு வீண் பழி சுமத்தப்படும் நம் மீது. அதே போன்று தேவையற்ற இழப்பீடுகளை நாம் செலுத்த வேண்டியது இருக்கும். தண்டம் செலுத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். இன்றைய நாளிலே உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. சரியாக சிந்திக்கும் போது காரணத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். காரணத்தை அறிந்து கொண்டால் பின் அடைவிலிருந்து கஷ்டத்திலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். அனைத்திற்கும் ஞாபகத்திறன் என்பது முக்கியம், சிந்திப்பது முக்கியம். உபாயங்களை கண்டறிய வேண்டும் என்றால் ஒருவர் நல்ல மனநிலையில் இருக்க வேண்டும். அப்படியாக இந்நாளிலே உங்களுடைய கஷ்டங்கள் அலுவலக ரீதியாக இருந்தாலும் சுயதொழில் ரீதியாக இருந்தாலும் குடும்ப நபர்களிடையே பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் அதிலிருந்து உங்களால் மீண்டு வர முடியும். சரியாக நம்பி முயற்சித்தால் போதுமானது, பலன் கிடைக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். Viruchigam ராசி அன்பர்களே, தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு பணி நிரந்தர உத்தரவு கிடைக்கும். அதே போன்று சுய தொழிலே நிரந்தரமற்ற ஒரு நிலை இருக்கக்கூடியவர், எந்த ஒரு லாபமும் முன்னேற்றமும் இல்லை, ஏதோ தொழிலை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று கவலை கொள்ளக்கூடியவர் இப்போது நல்ல ஒரு ஒப்பந்தம் கிடைக்கப்பெற்று, நல்ல சலுகைகள் கிடைக்கப்பெற்று, கூடுதல் கடன் வசதிகள் கிடைக்கப்பெற்று தொழிலை முன்னேற்றுவீர்கள். தொழிலை விரிவாக்க பணிகளை செய்வதற்குண்டான ஆயத்தங்களை செய்வீர்கள். அதே போன்று கல்வியிலே மந்தமான போக்கு இருக்கக்கூடியவர், அதிக தோல்வியை கண்டவர், அதிலிருந்து இப்போது மீண்டு வர முடியும். கல்வியிலே ஈடுபாடு இல்லாத ஒரு நிலை மாறும், ஈடுபாடு பிறக்கும், ஞாபகத்திறன் வரும், சரியாக புரிந்து கொள்ள முடியும், கவனம் செலுத்த முடியும். இப்படி கல்வி ரீதியாக, உத்தியோக ரீதியாக, சுய தொழில் ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பின்னடைவு, முன்னேற்றமின்மை இதுவெல்லாம் இன்றைய நாளிலே சரியாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். Thanushu ராசி அன்பர்களே, உங்களுடைய பணிகள் அனைத்தையும் மிக சிறப்பாக இன்றைக்கு நீங்கள் செய்து முடிப்பீர்கள். பிறருக்கு உதவிகரமாக இருப்பதிலே உங்களுக்கு விருப்பம் இருக்கும். அதனால் மன நிறைவு, திருப்தி உண்டாகும். பொதுவாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயம் சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு அதிகமாக பொருளீட்டுவது, நன்றாக படித்து பயிரெடுப்பது, சுயதொழிலே முன்னேறுவது, பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது, கேளிக்கை பொருள் வாங்குவது, இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொருவருக்கும் சந்தோஷத்தை அளிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பிறருக்கு அறிவுரை கூறுவது, பிறரை வழி நடத்துவது, பிறருக்கு உதவிகளை செய்வது, பிறர் உங்களை புகழ்வது, இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை பிறரோடு நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள். யாருக்கு எது தேவையோ அவருக்கு அந்த உபதேசத்தை கூறுவீர்கள். அது பிறரை வழிநடத்தக்கூடியதாக இருக்கும், அவருக்கு அது பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கு அது திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். அப்படியாக பிறர் நலனிலே நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நாள் இது.
இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆதிபரா சக்தி. மகர ராசி அன்பர்களே, பிரயாணங்கள் பயணங்கள் செய்வதிலே இப்போது உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சிலர் செல்வது கூட அதில் இருக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு மன நிறைவுக்காகத்தான். அதாவது தெய்வங்களை வழிபடும் போது அந்த தெய்வ வழிபாடு பலன்கள் தருகின்றது, அவருடைய பிரார்த்தனை நேர்த்திக்கடன் நிறைவேறுகின்றது. அதே சமயத்திலே பல கோவில்களுக்கு குடும்பத்தினரோடு சேர்ந்து அல்லது நண்பர்களோடு சேர்ந்து யாத்திரையாக செல்லும் பொழுது அது ஒரு சிறந்த பயனுள்ள பொழுதுபோக்காகவும் கூட அமைகின்றது. அப்படியாக இன்றைய நாளிலே நீங்கள் உங்களுடைய பொழுதுபோக்குகளை கூட பயனுள்ளதாக திட்டமிடுவீர்கள். ஒரே இடத்திலே இருப்பது உங்களுக்கு பிடிக்காது. இடம் மாறுவது, பல இடங்களுக்கு செல்வது, புதிய இடங்களை பார்ப்பது, புதிய நபர்களோடு சேர்ந்து இருப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். அதன் மூலமாக நிறைய படிப்பினைகள் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய அனுபவம் ஏற்படும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வல்லப கணபதி. கும்பராசி அன்பர்களே, இந்நாளிலே நீங்கள் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். கரணம் தப்பினால் மரணம் என்று கூறுவார்கள். அது ஒரு நொடி பொழுதை குறிக்கக்கூடிய, நேரத்தை குறிக்கக்கூடிய கால அளவு என்று எடுத்துக்கொள்வதை விட பஞ்ச அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய பஞ்சாங்க ரீதியாக யோகங்கள், கரணங்கள் என்று ஒன்று உண்டு. அதிலே சில கரணங்கள் நமக்கு அதிகமான கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் நல்ல கரணங்களிலே செய்ய வேண்டிய செயல்களை தீய கரணங்களிலே செய்யும் பொழுது பயனை அளிக்காது, அது கஷ்டத்தை, பின்னடைவை, நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் என்பதற்காக கூறப்பட்ட ஒரு பழமொழியாக கூட இது இருக்கின்றது. அதனால் முடிந்த அளவிற்கு இன்றைய நாளிலே எந்த ஒரு செயலாக இருந்தாலும் திட்டமிட்டு சரியான கால நேரத்தை தீர்மானம் செய்து பெரியவர்களுடைய துணையை கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது கஷ்டங்களை, பின்னடைவை, நஷ்டங்களை தவிர்க்கலாம். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லிங்கோத்பவர். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஒற்றுமை அதிகமாகும். வாழ்க்கை துணையோடு ஒருமித்த கருத்து இருக்கும். பெற்றோர் மீது அதிகமான அன்பு அக்கறை கொள்வீர்கள். குழந்தைகளுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்வீர்கள். அவர்களோடு நேரத்தை போக்குவீர்கள். அதே போன்று நீங்கள் உயர் அதிகாரியாக இருந்தால் உங்களிடத்திலே பணிபுரியக்கூடியவர்களுக்கு நல்ல சலுகைகளை கொடுப்பீர்கள். நீங்கள் முதலாளியாக இருக்கும்போது பணியாளர்களுடைய நலனிலே அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். அதே போன்று பொதுநல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நல்ல ஆரோக்கியம் இருக்கும். மனதிலே தெளிவு இருக்கும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். நீங்கள் மிகவும் சந்தோஷமாக திருப்தியாக இருந்து உங்களை சார்ந்தவர்கள், உங்களுடன் இருக்கக்கூடியவர்களை திருப்திப்படுத்தி அதன் மூலமாகவும் மகிழக்கூடிய நாள் இது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். இந்நாள் அனைவருக்கும் வேண்டிய விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.